பொதுமக்கள் பட்டா வேண்டி அளிக்கக்கூடிய அந்த ரெப்ரசன்டேஷன் லெட்டர் என்று சொல்லக்கூடிய விண்ணப்பத்தை உரிய காலத்தில் விசாரணை செய்யாமல் அதை அப்படியே வந்து கிடப்பில் போடுவது ஏற்புடையது கிடையாது. இத்தகைய செயலானது பொதுமக்களை வஞ்சிக்கக்கூடிய செயல்னு சொல்லி அந்த நீதிமன்றம் தனது கண்டனத்தையும் அந்த ஒரு அதிருப்தியையும் இந்த வழக்கில் வந்து தெரிவிச்சிருக்கு. உண்மையிலே இதுல பல விடயங்கள் வந்து விவாதம் செஞ்சிருக்கு நீதிமன்றம். என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க பணபலம் படைபலம் படைத்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறீங்க, பொதுமக்களுடைய மனுக்களை எடுத்து கூட பார்க்கறது இல்ல, அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கறது இல்ல, அந்த மனு மீது விசாரணை நடத்துவதில்லை, அதை அப்படியே கிடப்புல போடுவதால் அவர்கள் நீதிமன்றத்தை நாடக்கூடிய ஒரு அவல நிலை இருக்கு. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, இப்படி நீங்க கொடுக்கக்கூடிய பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய ரெப்ரசன்டேஷன் லெட்டரை நீங்க விசாரணை செய்யல உரிய காலத்துல அப்படின்னா அதற்கு அந்த விசாரணை அலுவலர்களே பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்து நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இந்த நீதிமன்ற தீர்ப்பை இந்த நீதிமன்ற பதிவாளர் வந்து உடனடியாக தலைமைச் செயலாளருக்கு, சீஃப் செக்ரட்டரிக்கு அனுப்பி அனைத்து துறைகளுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்புங்க. அதாவது எவ்வளவுதான் இந்த நீதிமன்ற தீர்ப்புகளும் அரசு சுற்றறிக்கைகள் என்று சொல்லக்கூடிய சர்க்குலர்களும் அரசாணைகளும் வந்தாலும் இந்த அரசு அலுவலர்கள் பொதுமக்கள் ரெப்ரசன்டேஷன் லெட்டர் மீது எந்த விதமான கவனமும் செலுத்தி விசாரணை செய்யாது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை தருது அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனத்தையும் கண்டனத்தையும் அதிருப்தியும் தெரிவி தெரிவித்து இந்த வழக்குல வந்து நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இந்த வழக்கானது சென்னை உயர்நீதிமன்றத்துல பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மாண்புமிகு நீதியரசர் பி வேல்முருகன் அவர்களால் வழங்கப்பட்டிருக்கு. உண்மையிலே வேல்முருகன் அவர்கள் சொல்ல வேண்டாம், அதிரடி தீர்ப்புக்கு பேர் போன ஒரு நீதியரசர். இந்த வழக்கு சாராம்சம் என்னன்னு பார்த்தா, பொன்னுசாமி மற்றும் சாந்தி அவர்கள் தங்கள் நிலங்களுக்கு பட்டா வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெப்ரசன்டேஷன் லெட்டரை வந்து மாவட்ட ஆட்சியருக்கும் தாசில்தாருக்கும் இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தாக்கல் பண்றாங்க. இந்த ரெப்ரசன்டேஷன் லெட்டர் வந்து சாதாரண ஒரு விஷயம், இதுல பெரிய விஷயமே கிடையாது. அதை விசாரணை செய்து நீங்க பட்டா கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா என்பதை நீங்க தெரிவிச்சிருக்கலாம். ஆனா அது அப்படியே கிடப்புல போடப்பட்டதனால் இவர்கள் என்ன செய்யறாங்க, தாசில்தார் மற்றும் அந்த கலெக்டரை வந்து ஒரு ரெஸ்பாண்டண்டா சேர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்துல கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, அதாவது இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆர்டிக்கல் இருநூத்தி இருபத்தி ஆறின் கீழ் ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. அப்ப இருநூத்தி இருபத்தி ஆறுல ஏன் தொடுக்கிறாங்க அப்படின்னு என்பதை நம்ம அடுத்து பார்ப்போம். இதுல மனுதாரர் தரப்பு வாதம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது மாதிரி எங்களுக்குன்னு ஒரு நிலம் இருக்கு, இந்த நிலத்துக்கு நாங்க ஒரு பட்டா வேணும்னு சொல்லி ஒரு விண்ணப்பமான ரெப்ரசன்டேஷன் லெட்டரை இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நாங்க கலெக்டருக்கும் தாசில்தாருக்கும் கொடுத்தோம். இந்த தாசில்தார் மீது இந்த தாசில்தாரும் கலெக்டரும் எங்களது ரெப்ரசன்டேஷன் லெட்டர் விண்ணப்பத்தின் மீது எந்த விதமான விசாரணையும் மேற்கொள்ளாமல் அந்த மனுவை வந்து அப்படியே கிடப்புல போட்டாங்க. எந்த விதமான தீர்மானமும் எடுக்கப்படலை. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த அரசு அலுவலர்களின் அலட்சியம் என்ன அப்படிங்கிறது தெரியுது. இவங்க இந்த அலட்சியத்தோடு எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாத ஒரு பட்டா விண்ணப்பத்தை, சாதாரண ஒரு பட்டா விண்ணப்பம், இது எந்த சர்ச்சைக்குரிய ஒரு பிரச்சனையும் கிடையாது, இதுக்கு அவங்க கொடுக்காதன் காரணமே நான் அந்த நீதிமன்றத்தை நாட வேண்டிய ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு. அப்ப ஒரு பட்டா பிரச்சனைக்காக அந்த பொதுமக்கள் இன்றளவும் கால்கடுக்க நடையாக நடக்கக்கூடிய ஒரு அரசு அலுவலகமான தாசில்தார் அலுவலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்ப தாசில்தார் அலுவலகத்தில் இருக்க என்ன சொன்னா, அவர் வரல, இவர் வரல, இன்னைக்கு டெப்டி வரல, இன்னைக்கு ஜோனல் வரல, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வாங்க, நாளை கழிச்சு வாங்க, கிளர்க் வரல அப்படின்னு சொல்லி மக்களை வந்து அலக்களிக்கக்கூடிய ஒரு அவல நிலை தான் இன்றளவும் இருக்கு. யாரும் அவளை சீக்கிரம் பட்டாயை வாங்கிட முடியுமா அப்படின்னா எளிதாக வாங்குவதற்கு சாத்தியமே கிடையாது. நீதிமன்ற தீர்ப்பாவது இல்லாட்டினா இந்த சர்க்குலர் ஆவது இல்லை அரசாணைகளாவது நாங்க கொடுக்கறதா பட்டா அப்படின்னு சொல்லி ஒரு தோரணையில செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இன்றளவு நடந்துக்கிட்டு இதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இதுல நீதிமன்றம் எந்த மாதிரி ஒரு விஷயங்களை அது மேற்கோள் காட்டி இந்த தீர்ப்புல வந்து கண்காணிச்சிருக்கு, விவாதம் பண்ணியிருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நீதிமன்றம் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை தான் ஃபர்ஸ்ட் தெரிவிக்குது. என்ன சொல்லுது அப்படின்னா, அரசு அலுவலர்கள் சாதாரண குடிமக்களுக்கு சரியான பதில் கொடுப்பதில்லை, பதில் வழங்குவதில்லை. ஒண்ணு, அரசு அலுவலர்கள் சாதாரண ஏழை எளிய மக்களுக்காக செயல்படக்கூடிய ஒரு அலுவலகம். ஆனால் அவர்கள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நீதியும் அந்த ஒரு சரியான பதிலும் கிடைக்குமா என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. ரெண்டாவது, படைபலம் மற்றும் பணபலம் படைத்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுது. இது தீர்ப்புல எழுதப்பட்டிருக்கு. அதாவது படைபலம் மற்றும் பணபலம் படைத்தவர்களுக்கு இந்த அரசு அலுவலகங்களில் முன்னுரிமை வழங்கப்படுது. இதனால் இந்த சாதாரண குடிமக்கள் நீதிமன்றத்தை நாட வேண்டிய ஒரு அவல நிலை இருக்குன்னு இந்த தீர்ப்புல குறிப்பிட்டு தனது அதிருப்தியை தெரிவிச்சிருக்கு. ரெண்டாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அரசு அலுவலர்கள் எப்படி செயல்படுறாங்க அப்படிங்கிறத பத்தி தனது கண்டனத்தையும் இதுல நீதிமன்றம் பதிவு செய்து, ஃபர்ஸ்ட் அவங்க சொல்றாங்க, பட்டா கொடுக்கிறது, அதாவது பட்டா ரெக்வஸ்டேஷன் லெட்டர் மற்றும் land survey, land resurvey, boundary fixing, இதெல்லாம் வந்து எளிமையான ஒரு விடயம், எளிமையான ஒரு விஷயம். இந்த எளிமையான விஷயத்துக்கு கூட உங்களால் உடனடியாக பதில் வழங்க முடியல, உடனடியாக அதை செயல்படுத்த முடியல அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் வந்து எளிதாக நீங்க நடக்கக்கூடியது. உங்கள்கிட்ட பெரிய விஷயம்லாம் சொல்ல, சர்வே பண்ணுங்கன்னு லெட்டர் வருது, பட்டா கொடுங்கன்னு வருது, எங்களுடைய ஃபவுண்டரியை ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்கன்னு வருது, எங்க நிலத்தை ரீசர்வே பண்ணுங்கன்னு, இதை கூட நீங்க செயல்படுத்தாதனால இது சார்ந்த மனுக்கள் தான் நீதிமன்றத்துக்கு அதிகபட்சமாக வருது. இதை நீங்க செஞ்சிட்டாலே நீதிமன்றத்துல அதிக மனுக்கள் வருவது நின்றும். இதை ஏன் நீங்க செய்ய தயங்குறீங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து முக்கியமான ஒண்ணு சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா, அரசு எவ்வளவுதான் சுற்றறிக்கைகள் அனுப்பினாலும், நீதிமன்ற தீர்ப்புகள் இருந்தாலும், ரெண்டாவது அரசாணைகள் இருந்தாலும், ஆனா மக்கள் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு மனுவுக்கும் நீங்க அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கறது இல்ல, ஒப்புகை அட்டை கொடுக்கறது இல்ல.
ரெண்டாவது அது சம்பந்தமாக என்கொயரி பண்றதில்ல, விசாரணை பண்ணுவதில்ல. ரெண்டாவது அந்த பெட்டிஷனை நீங்க ரிஜெக்ட் பண்றீங்களா இல்ல அக்செப்ட் பண்றீங்களா, அது சம்பந்தமா நடவடிக்கை எடுக்கிறீங்களா இல்ல நிராகரிக்கிறீங்களா என்பது எந்த விதமான பதிலும் நீங்க கொடுக்கறது இல்ல. இதுக்காக பல அரசாணைகள், அரசாணை நூற்றி பதினாலு, தொண்ணூத்தி ஒன்பது மற்றும் எழுபத்தி மூணு, இது பல நீதிமன்ற தீர்ப்புகள், இப்ப புதுசா வந்திருக்க இருபத்தஞ்சு, இப்படியெல்லாம் இருந்தாலும் இதை நீங்க பின்பற்றாது மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரியதுன்னு சொல்லி இதுல நீதிமன்றம் தனது கண்டனத்தை கடுமையாக பரிசீலனை செஞ்சிருக்கு. ரெண்டாவது சொன்ன பாத்தீங்களா, இந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா ஆர்டிகல் இருநூத்தி இருபத்தி ஆறு என்ன அப்படின்னா, ஒரு அரசு அதிகாரி தனது சட்டப்பூர்வ, அதாவது அரசு அலுவலர் இல்ல அரசு அதிகாரி, கலெக்டர் இல்ல எஸ்பி, இவங்கெல்லாம் தனது சட்டப்பூர்வ கடமைகளை செய்ய தவறும் பட்சத்தில் அதை செய்வதற்கு உத்தரவு பிறப்பிப்பதற்காக நீதிமன்றத்தில் தொடுக்கக்கூடிய வழக்கு தான் நம்ம இந்த Constitution of India nineteen fifty article two twenty six. அப்ப எந்த ஒரு அரசு அலுவலர்கிட்டையும் நீங்க ஒரு டைரக்ஷன் கேட்குறீங்க அப்படின்னா கட்டாயமாக அந்த ஆர்டிகல் இருநூத்தி இருபத்தி ஆறுல தான் நீங்க வழக்கு தொடுக்கணும். அப்ப இதுல அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி அவங்க தொடுத்தது வந்து மிக கஷ்டமா இருக்கு. கலெக்டருக்கும் தாசில்தாருக்கும் என்ன வேலை? ஒரு பட்டா ரெப்ரசன்டேஷன் வந்துச்சுன்னா அதை நீங்க விசாரணை பண்ண போறீங்க. எப்படி விசாரணை பண்ண போறீங்க அப்படின்னா ரெக்கார்டை நீங்க ரெவன்யூ ரெக்கார்டை பார்க்க போறீங்க. ரெண்டாவது இந்த ஓனர்ஷிப் யாருன்னு பார்க்க போறீங்க, என்ஜாய்மெண்ட் யார்கிட்ட இருக்குன்னு பார்க்க போறீங்க. அடுத்து இந்த டாக்ஸ், அதாவது தீர்வை பணம் யார் செலுத்துறாங்கன்னு சொல்லி பார்க்க போறீங்க. இதை விட உங்களுக்கு பெரிய விஷயம் என்ன ஆயிரப்போகுது? இதெல்லாம் யாருடைய பணி அப்படின்னா தாசில்தாரோட பணி. அதையும் தாண்டி தாசில்தார் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு பெரிய ஐயப்பாடு சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் மற்றும் விஏஓ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸரை கூட்டிக்கிட்டு போய் ஃபீல்டு வெரிஃபிகேஷன் பண்ணலாம். நிலத்தவே போய் பார்வையிடலாம். ஏன் போக தயங்குறீங்க? அதையும் தாண்டி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணலாம். முந்தைய ஆவணங்களை பாருங்க, பத்திரத்தை பாருங்க, இல்ல அதுல முன்னாடி கொடுக்கப்பட்ட பட்டாக்களை பாருங்க, இதெல்லாம் எடுத்து பாருங்க. அதை தாண்டி அந்த முன்னாடி ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அந்த பட்டா வந்து என்னங்கிறத நீங்க செக் பண்ணலாம். அதை வெரிஃபை பண்றதுக்கான உங்களுக்கான ஒரு அத்தாரிட்டி இருக்கு. அதை அதையும் தாண்டி இந்த அப்ஜெக்ஷன் என்கொயரி, யாராச்சும் கொடுக்கக்கூடாதுன்னு தடை மனுவோ தடங்களோ கொடுக்குறாங்க, அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்கன்னா அது சம்பந்தமாக என்கொயரி பண்ணலாம். என்கொயரி பண்ணிட்டு ஃபைனலா ஒரு டிசிஷன் எடுக்கலாம். இந்த இந்த ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை நீங்க கொடுக்கணும். இதுல எஸ் ஆர் நோ ரெண்டு விஷயம் தான் இருக்கணும். நிராகரிக்கிறோமா இல்ல அக்செப்ட் பண்றோமா? அக்செப்ட் பண்ணா வந்து ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க தேவையில்ல. நிராகரிச்சீங்கன்னா கட்டாயமாக ஒரு வரியில நிராகரிக்க கூடாது. கட்டாயமாக நீங்க எழுத்து மூலமாக என்ன காரணத்திற்காக நிராகரிக்கப்பட்டது என்பதை தெரிவிக்கணும் அப்படின்னு இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏற்கனவே ஒரு நீதிமன்ற தீர்ப்புலையும் மதுரை உயர்நீதிமன்ற தீர்ப்புலையும் ஒரு வரியில நிராகரிக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு டைரக்ஷன் கொடுத்துருந்தாங்க. அதன் அடிப்படையில இதுலையும் பார்த்தா இதுலையும் நீதிபதி அப்படித்தான் சொல்றாரு, ஒரு வரியில நிராகரிக்காதீங்க. எஸ் ஆர் நோவா இருந்தா எஸ்னா விட்டுருங்க, நோனா அதுக்கான காரணத்தை குறிப்பிடுங்கன்னு சொல்றாங்க. இப்படியெல்லாம் குறிப்பிட்டுட்டு உண்மையிலே நீங்க கொடுக்கக்கூடிய அந்த ரெப்ரசன்டேஷன் லெட்டருக்கான பதிலானது நிராகரிக்கப்பட்டால் எப்படி இருக்கணும் அப்படின்னா பேசும் உத்தரவாக இருக்கணும். பேசும் உத்தரவுனா எப்படி இருக்கணும்? அது சம்பந்தமாக எழுத்து மூலமான வாக்கு மூலமாக இருக்கணும். இது இந்த நேச்சுரல் ஜஸ்டிஸ் பிரின்சிபலை பின்பற்றி இருக்கணும். நீங்க நேச்சுரல் ஜஸ்டிஸ் பிரின்சிபலை பின்பற்றாமல் ஒரு பட்டா சம்பந்தமாக இல்லை எது சம்பந்தமாக வரக்கூடிய கோரிக்கை மனு என்று சொல்லக்கூடிய ரெப்ரசன்டேஷன் லெட்டரை நீங்க நிராகரிச்சீங்கன்னா it is against the natural principle of justice. அப்ப இந்த இயற்கை நீதிக்கு புறம்பாக இந்த அரசு அலுவலர்கள் செயல்படக்கூடாது. இயற்கை நீதிக்கு உட்பட்டு நீங்க செயல்படணும். இந்த அரசு அலுவலர்கள் சாதாரண மக்களுக்காக பணியாற்றக்கூடிய அலுவலர்கள், நீங்க படைபலம் மற்றும் பணபலம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்துட்டு பொதுமக்களை வஞ்சிக்காதங்கன்னு சொல்லி தெல்ல தெளிவாக அந்த நீதிமன்ற தீர்ப்புல குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த தீர்ப்பை இந்த நீதிமன்ற பதிவாளர் அதை தலைமைச் செயலாளர் என்று சொல்லக்கூடிய சீஃப் செக்ரட்டரிக்கு அனுப்பி அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களும் இந்த ரெப்ரசன்டேஷன் லெட்டர் மீது எந்த விதமான காலதாமதமின்றி தங்களது நிலையை வந்து வெளிப்படுத்தணும், அதை மனுதாரருக்கு தெரிவிக்கணும். அப்படி தெரிவிக்க தவறும் பட்சத்தில் அதன் மீது எடுக்கப்படும் நடவடிக்கைக்கு அந்த அலுவலரே பொறுப்பேற்கணும்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கை அனுப்புங்க அப்படின்னு சொல்லி இந்த சுற்றறிக்கை அனுப்ப சொல்லி இந்த தீர்ப்புல நீதியரசர் பி வேல்முருகன் அவர்கள் கடுமையான ஒரு விவாதத்துல இதை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே வரவேற்கத்தக்க தீர்ப்பு தான். இது சம்பந்தமாக சுற்றறிக்கை அனுப்பப்பட்டதா என்பது நமக்கு தெரியல. இனி அடுத்து வரும் காலங்களில் இது சம்பந்தமாக ஆர்டிஐ போட்டு நம்ம வாங்கி அது அனுப்பப்பட்டதா இல்லையா என்பதை நம்ம பதிவு செய்வோம். இந்த யாராச்சும் பட்டா வேண்டி விண்ணப்பம் கொடுத்து அந்த ரெப்ரசன்டேட்டிவ் லெட்டர் வந்து விசாரணை மேற்கொள்ளாமல் இருந்தால் கட்டாயமாக இந்த நீதிமன்ற தீர்ப்பை நீங்க மேற்கோள் காட்டி நீங்க தாசில்தார்ட்டே கேட்கலாம், ஏங்க இந்த மாதிரிலாம் வந்திருக்குங்க, எப்ப எனக்கு எனக்கு வந்து நீங்க வந்து காலதாமதம் ஏற்படுத்தினா அதுக்கு நீங்க தான் பொறுப்பு. உட்பிரிவு அல்லாத பட்டா மாற்றத்துக்கு பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாட்களும் உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாற்றத்துக்கு முப்பது நாட்கள் தான் சொல்லியிருக்கு. நீங்க நாற்பத்தஞ்சு நாள், அறுபது நாள், தொண்ணூறு நாள் எடுக்கிறீங்க, எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லி நீங்க கேளுங்க. மீண்டும் இது போல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.